துன்பத்தின் மத்தியில் தேவனே நீர் எங்கே இருக்கிறீர்? ஆசிரியர் சங்கர். தமிழாக்கம் தமிழ் கிறிஸ்தவ களஞ்சியம். இக்கட்டுக்கள் என்னை மிகவும் நெருக்குகிறது. தேவனே நீர் எங்கே இருக்கிறீர்? இப்படிப்பட்ட கேள்விகளை நாம் அனைவரும் ஒரு கட்டத்தில் கேட்டிருப்போம். ஆனால் சில நேரங்களில் அல்லது பெரும்பாலான நேரங்களில் நமது பிரச்சனைகளில் முதலில் நாம் கேள்வி கேட்பது தேவனைத்தான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் சீராக நடக்கும்போது எழுப்பப்படாத இந்த கேள்விகள் துன்பங்கள் வந்தவுடனே ஏராளமாக எழுகின்றன. சிலர் நேரடியாக கேட்காவிட்டாலும் மனதிற்குள்ளாக, ஆண்டவரே உமக்கு எங்கள் மீது உண்மையாகவே அக்கறை இல்லையா போன்ற கேள்விகளை திரும்ப திரும்ப சொல்லி நேரத்தை வீண் போக்குவார்கள். ஆனால் இந்த கேள்விகளுக்கு வேதம் முன்னதாகவே பதிலளித்துள்ளது. சொல்லப்போனால் இங்கு பிரச்சனை பதில்களை கண்டுபிடிப்பதல்ல, மாறாக பதில்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை பயன்படுத்தாமல் இருப்பது தான். அது உண்மையா? அது உண்மையா என்று நீங்களே யோசிப்பதற்கு முன், மக்கள் துன்பத்தில் இருக்கும்போது தேவன் எங்கே இருக்கிறார், அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை வேதத்திலிருந்து உங்களுக்கு காண்பிக்க முயற்சிக்கிறேன். அதற்கு முன் தேவனுடைய ஒரு முக்கியமான குணாதிசயத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அதாவது அவருக்கு சரீரம் இல்லை. ஆவியாய் இருக்கும் தேவன் எல்லா இடங்களிலும் அவருடைய முழு இருப்பை கொண்டுள்ளார். அதனால்தான் தேவனை எங்கும் நிறைந்தவர் என்று சொல்லுகிறோம். மனிதர்கள் துன்பங்களை சந்திக்காத போது எங்கும் நிறைந்த தேவன் இருக்கிறார் என்பதையும், மனிதர்கள் துன்பங்களை சந்திக்கும் போதும் அவர் இருக்கிறார் என்பதையும் முதலில் நம்முடைய மனதில் சரியாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இனி வேதத்தில் துன்பங்களை சந்தித்த மனிதர்களை பற்றியும் அந்த துன்பங்களின் மத்தியில் தேவன் அவர்களை எவ்விதமாக சந்தித்தார் என்பதை பற்றியும் பார்ப்போம். நாம் முதலில் யோசேப்பிடம் இதை குறித்து கேட்போம். யோசேப்பே, உன் சகோதரர்கள் உன்னை ஒரு குழியில் தள்ளிவிட்டு இஸ்மவேலர்களிடம் விற்று போட்டார்கள். நீ செய்யாத ஒரு தவறுக்காக பேராபத்தில் சிறையில் அடைக்கப்பட்டாய். நீ பல துன்பங்களை அனுபவித்தாய். தேவன் எங்கே இருக்கிறார் என்று உனக்கு யோசிக்க தோன்றவில்லையா என்று யோசேப்பிடம் கேட்டால், ஆதியாகமம் அதிகாரம் 39 வசனங்கள் 20, 21. யோசேப்பு இந்த வசனத்தை நமக்கு காண்பித்து, அந்த சிறைச்சாலையில் அவன் இருக்கிறான், கர்த்தரோ யோசேப்போடு இருந்து என்னுடைய துன்பத்தில் தேவன் எனக்கு துணையாக இருந்தார் என்று யோசேப்பு பதிலளிப்பார். இரண்டாவதாக தானியேலிடம் இந்த கேள்வியை கேட்போம். தானியேலே, நீ சிறந்த புத்திசாலித்தனம் கொண்டவனும் தலைவர்களிடையே புகழ் பெற்றவனும் நம்பகமானவனாயிருந்த உன்னை சிங்கத்தின் குகையில் வீசிவிட்டார்களே. கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என்ன தவறு செய்தேன்? நீர் எங்கே இருக்கிறீர் என்று ஏன் கேட்கவில்லை என தானியேலிடம் கேட்போம். பின்னர் தானியேல் அதிகாரம் 6 வசனம் 22 வசனத்தை காண்பித்து, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். தேவன் என்னோட கூட சிங்கங்களின் கெபியில் இருந்தார் என்று தானியேல் சொல்லுவார். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவின் சீசர்களிடம் கேட்போம். நீங்கள் இருக்கும் படகை ஒரு பெரிய புயல் தாக்கியது. அப்போது நீங்கள், ஆண்டவரே, உமக்கு எங்களை குறித்து கவலை இல்லையா என்று கேட்டீர்கள். அந்த நேரத்தில் ஆண்டவரே எங்கே இருக்கிறீர் என்று சீசர்களிடம் கேட்டால், இயேசு கிறிஸ்து எங்களோடு அதே படகில் இருந்தார். நாங்களே விசுவாசமில்லாமல் பயத்தோடே ஆண்டவரிடம் கேள்வி கேட்டோம் என்று சீசர்கள் பதில் சொல்லுவார்கள். மார்க்கு அதிகாரம் 4 வசனங்கள் 35 முதல் 41 வரை. இறுதியாக இந்த இரண்டு பெரிய மனிதர்களிடம் கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும், நீங்கள் நிறைய அடிக்கப்பட்டு கை கால் கட்டப்பட்டிருந்தன. உங்களுடைய கை கால் கட்டப்பட்டிருந்தன. இருட்டான வெளிச்சம் இல்லாத சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளீர்கள். இவையெல்லாம் மிகுந்த வேதனையிலும் வாழ்க்கையின் மீதான விரக்தியிலும் மரணம் எங்களுக்கு வந்தால் நலமாக இருக்குமோ என்ற சிந்தனை இருந்திருக்க வேண்டிய போது நீங்கள் எப்படி விசித்திரமாக தேவனை துதித்து பாடல்களை பாடுகிறீர்கள்? தேவனே, நீர் எங்கே இருக்கிறீர்? நாங்கள் இவ்வளவு துன்பப்படுகிற போது உமக்கு கவலை இல்லையா என்ற கேள்வி கேட்டால் உங்களுக்கு இன்னும் புரியவில்லையா? அந்த நள்ளிரவு நேரத்தில் அந்த இருண்ட சிறையில் எங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தின் மத்தியில் தேவன் அங்கே எங்களோடு இருந்தார். ஆகையால் தான் நாங்கள் அவரை துதித்து பாடி ஜெபித்தோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிரித்துக்கொண்டே பதிலளிப்பார்கள். அப்போஸ்தலர் அதிகாரம் 16 வசனங்கள் 19 முதல் 26 வரை. நாம் இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்வில் ஏற்படும் துன்பங்களுக்கு நமது பாவத்தின் விளைவுகளே காரணம். அவைகள் நம்முடன் இருக்க வேண்டியதே. நாம் அவைகளுடன் பயணிக்க வேண்டியதே. துன்பத்தின் வாயிலாகத்தான் நாம் முழுமையடைந்து சர்வ வல்லமையுள்ள தேவனை அதிகமாக சார்ந்து இருப்போம். அந்த சோதனைகளில் நமக்கு தேவன் துணையாக இருந்து வழிநடத்துவார். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். மத்தேயு அதிகாரம் 28 வசனம் 20 என்று இயேசு கிறிஸ்து சொல்லிய வார்த்தைகளை நினைவு கொள்ளுவோம். உலகத்தின் இறுதி வரை நம்முடைய சோதனைகளிலும் உபத்திரவங்களிலும் கண்ணீரிலும் தேவன் நம்மோடு இருப்பார் என்பதை அது குறிக்கிறது. நம்முடைய சோதனைகளில் நாம் தேவனை என்னவென்று கேள்வி கேட்காமல் அவரை புகழ்ந்து பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சோதனைகள் எதுவரை நீடிக்கும் என்று நாம் தேவனிடம் கேட்கும்போது துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்சம் காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். 1 பேதுரு அதிகாரம் 1 வசனம் 6 என்ற வசனத்தை நினைவு கொள்ளுவோம். இந்த போராட்டங்களும் பாடுகளும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே. அதற்கு பிறகு நமக்கு தேவனோடு நித்தியமான மகிழ்ச்சி. நமது எல்லாவித இக்கட்டுகளிலும் தேவன் நமக்கு துணையாக இருப்பாராக. ஆமீன்.